மீன்படி வண்டியில மீன்படி வண்டி குறிச்சி அதை அவர் விமர்சிக்கும் நோக்கில் ஊடகங்களின் வாயிலாக எதிர்மறையான கருத்தை பதிவு செய்தார் அது இன்னும் ஊடகங்களிலே கிடக்கிறது மது ஒளிப்பில் மாநாடு நடத்தினார் மதுவெட்டுக் கொள்கைகள் உறுதியாக இருந்தவர் காங்கிரிகள் காந்தியதிகளின் சிலைக்கு மாலை விடுவிக்காமல் போய்விட்டார் இந்த கொள்கையிலே அவருக்கு முரண்பாடு போதும் புஷ்போம் காந்தியின் கொள்கை அகிம்சை அகிம்சையின் மட்டுமல்ல மதசார்பின்மை மத சார்பின்மை மட்டுமல்ல பல கொள்கைகளில் அவரோடு எங்களுக்கு மாறுபாடு உண்டு முரண்பாடு உண்டு அவர் மீது எங்களுக்கு விமர்சனம் உண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்திலேயே காந்தியோடு நேரடியாக அவர் மரம் பெற்றிருக்கிறார் மோடி இருக்கிறார் கருத்து முறை ஆனாலும் கூட அவர் பிறந்த நாளிலே நாங்கள் எங்கள் மாநாட்டை நம்புவதற்கு அவருடைய உயர்வுக்கு செல்வியல் அதிவலர் முக்கியமானது ஆலை எழுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காந்தி நண்பர்கள் என்று அங்கே உள்ளே முழுமைக்கு அதை விமர்சிக்கிற போக்கில் அந்த கொள்கையிலே எனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று சொன்னதும் ஏதோ குற்ற உணர்விலே நான் போய்விட்டேன் என்று சொன்னேன் எதையும் உணர்த்துகிறேன் ஆகவே தான் நான் சொன்னேன் உங்களைப் போல் தான் நானும் எனக்கு பழக்கம் இல்லை என்று சொன்னேன் இதில் என்ன திறந்தாங்க பேசுகின்றேன் நான் புரிந்து வரேன் இந்த வார்த்தை கூட அவருக்கு வெளிப்படுகிறது என்னை வர விமர்சித்த அந்த சொற்கள் எனக்கு வலிக்காதா என்ற கேள்வியும் எழுத எப்படி இருந்தாலும் என்னுடைய கருத்து அவரை காலப்படுத்த இருந்தால் அதற்காக அரசு ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தேவையான திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டியது கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை புதிய மெட்ரோ திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்படாமல் வருகிறது இதுபோன்ற பல கோரிக்கைகளை எழுப்புவதற்காகத்தான் முதல்வர் நேரடியாக நெகிழக்கு சென்றுள்ளார் முதல்வர் என்கிற முறையில் பிரதமர் அவர்களை சந்தித்தார் பிரதமர் என்கிற முறையில் அந்த நிதியை ஒழிப்பு செய்திருக்கிறார் இதில் வேறெந்த உள்நோக்கத்தையும் கற்பிக்க வேண்டிய தேவை தமிழக ஆளுநர் அதிகம் பேசும்போது தமிழகத்தில் வந்து தனித்து மக்கள் மீதான வந்து அதிகமாக இந்தியாவிலே வந்து தமிழகத்தில் அதிகம் கொள்வதற்கு பதி மக்களின் மீதான அவரது தரிசனத்திற்கு என்னுடைய நன்றி பாஜக ஆளக்கூடிய இதர மாநிலங்களின் கருத்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறிப்பும் அவர் பேசவில்லை அங்கே குறைந்திருக்கிறதா உயர்ந்திருக்கிறதா என்றும் அவர் சொன்னார் அவர் நேர்மையாக அரசியல் செய்கிறார் என்று நாம் நம்பகிறோம் தமிழ்நாட்டில் இதுபோன்ற வன்கொடுமைகள் அதிகரிக்கக்கூடாது கூடாது அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் வன்கொடுமைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அவ்வப்போது வாய்ப்புகளை பயன்படுத்தி சட்டமன்றத்திலும் பேசி வருகிறோம் நேரில் சந்திக்கிற போது முதல்வரிடத்தை வலியுறுத்தி வருகிறோம் ஆளுநர் சொல்லியது சரியான தகவல்களாக இருந்தால் நிச்சயம் முதல்வர்கள் கவனத்திற்கு முதல்வருடைய

அவர் என்ன கொண்டிருக்கிறார் நமக்கு தெரியாது நாம் உள்வாங்கிக் கொண்ட கருத்தின் அடிப்படையில் சனாதன தர்மம் என்பது மக்களை சாதியின் பெயரால் ஊர் படுத்துகிறது சிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை கற்பிக்கிறது பெண்களை சுதந்திரமில்லாத நிலையிலே வைத்து கொடுமைப்படுத்துகிறது இது எங்களுடைய புரிதல் அதனால் சனாதன தர்மம் கூட ハハ <laughs>